ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 20வது நாள் வெள்ளிக்கிழமைங்க. நேற்றுக்கு நைட்டே நான் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த தட்டு, வாசலில் வைக்கிற விளக்கு எல்லாமே காலையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் எனக்கு எப்போவுமே. நான் நைட்டில் தான் எப்போவுமே வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நம்ம காலையில் கொஞ்சம் லேட்டாக 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக எழுந்திரிச்சாலும் இதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும் காலையில். அகலுக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சு, தட்டுக்கும் குங்கும மஞ்சள் வச்சு ஒரு குட்டி தாமரை கோலம், ரெடிமேட் கோலம் போட்டாச்சு. அப்புறம் உருளிக்கும் தண்ணியெல்லாம் மாற்றி பூ போட்டுட்டேன். இன்றைக்கி ரோஸும் சாமந்தியும் தான் எங்கள் வீட்டில் இருந்தது, அது மாத்திரம் இன்றைக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பால் தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை 4:45க்கெல்லாம் முடிஞ்சுது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த தாமரை கோலத்துக்கும் அந்த விளக்கு எரியிற வெளிச்சத்தில் தாமரை கோலத்தை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நேற்றுக்கு வந்து நான் பூஜையில் வந்து ஈவினிங் வந்து சஷ்டி பூஜை பண்ணியிருந்தேங்க. காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருந்தேன். அதனால் பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு 6 மணி வரைக்கும் இருந்துட்டு சஷ்டி பூஜை பண்ணினேன். ஏற்கனவே ஓம் விளக்கு வாங்கியிருந்தேன், அதை வச்சு தான் நான் நேற்றுக்கு பண்ணினேன். ரொம்ப அழகாக இருந்தது அந்த விளக்கும் பார்க்குறதுக்கு. இதோட செகண்ட் டைம் நான் அந்த தீபத்தை ஏற்றுறேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கூட அந்த வீடியோவும் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लृप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारी रदनच्छदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा निजसल्लापमाधुर्यविनिर्भर्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेशमानसा अनाकलितसादृश्यचुबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्गदकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्नमणिप्रतिपणस्तनी नाभ्यालवाळरोमाली लताफलकुचद्वयी लक्ष्यरोमलताधारतासमुन्नेय मध्यमा स्तनभारदलं मध्यपट्टबन्धवलित्रया अरुणारुणकौसुम्भवस्त्रभास्वत्कटि।